மல்டிபிள் மேரேஜும் ஒரு தோஷம்தான்.
அப்படிங்களா ஐயா?
கல்யாணமே ஆகலைனாலும் ஒரு தோஷம்தான். அது கலத்திர தோஷத்தை சொல்லக்கூடியது தான்.
ம்.
வெறும் திருமண பொருத்தம் மட்டும்தான் காரணம் கிடையாது.
சரிங்க. ம்.
அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் ஒரு இருபது வயசில் பார்க்க ஆரம்பிச்சாங்கனாக்கா அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க லிஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதாக இருக்கும். எல்லாம் கிடச்சி கஷ்டப்படுறவனும் நிறையா இருக்கான், எதுவுமே இல்லாமல் அழகாக சந்தோஷமாக வாழ்கிறவனும் நிறையா இருக்கான் உலகத்துல.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து சண்முகவடிவேலு. முன்னாள் ஜோதிடவியல் பேராசிரியர் திரு பிரபாகரன் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் சிறிது உரையாடுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ வந்துங்க ஐயா, ஊர் பூரா எந்த ஊரை தொட்டாலும் பெரிய பெரிய பஞ்சாயத்தாக நடந்துட்டு இருக்கு. எங்கிட்டு பார்த்தாலும் தகராறு என்ன அப்படி இப்படின்னு நடந்துகிட்டே இருக்குது.
என்ன தகராறு?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனைகள் ஓடுது.
ஓ,
நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வருஷ கணக்காக அலைஞ்சு அவங்களுடைய காலத்தையே வீணடிச்சிடுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, விவாகரத்து மனமுறிவு அப்படின்ற டாபிக் தான் நீங்கள் கேட்குறீங்க ஜோதிஷத்தை.
ம். ம்.
இப்போ வந்து விவாகரத்து எப்படி நடக்குது? ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே விவாகரத்து இருக்குது இல்லை, அல்லது மனமுறிவு இந்த ஜாதகத்துக்கு உண்டு இல்லை, அது எப்போ நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம என்னன்னாக்கா ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே பேசிக்காவே தெரிஞ்சிடும்.
ம். ம். அப்படிங்களா ஐயா? ம்.
அப்படின்றப்ப ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப ஜாதகத்தோட ஏழாம் பாவம் முக்கியமாக விவாகரத்தை பற்றி சொல்லக்கூடியது.
ம்.
அது திருமணத்தையும் சொல்லுது, அது விவாகரத்தையும் சொல்லுது.
ம். ம். சொல்லுங்க.
எப்படின்னாக்கா ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதி ரொம்ப முக்கியமான ஒரு கலத்தரகாரகன் அப்படின்றது ஏழு குடைவன் தான்.
ம். ம். ம்.
அந்த ஏழு குடை வந்து ஆறில் இருந்து அதோட திசாபுத்திகள் கிராசிங் ஆணுச்சுனாலே அந்த திருமண வாழ்க்கை அல்லது தாம்பத்திய வாழ்க்கைன்றது முற்று பெறதுக்கோ முடிவு பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்படிங்களா? அப்படிங்களா?
அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப ஒரு மேசராசி அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
மேசராசிக்கு ஏழாம் அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா, ஆறாம் இடத்துல இருக்காரு அப்படின்னம்னாக்கா உடனே விவாகரத்து ஆகிடுமா?
ம்.
திருமணம் ஆனதுமே மறுநாளே அவங்க விவாகரத்து பண்ணிட்டு போயிடுவாங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அதோட திசாபுத்தி வரணும். அப்போ கே கேதுல பிறக்கிறார், அதாவது அஸ்வினி மகம் மூலம் இதில் பிறந்தால் கேது, கேதுவோட திசாபுத்தி மேக்சிமம் ஏழு ஆண்டுகள் தான்.
ம். ஆமாம்.
ஏழு ஆண்டுகள் முடிஞ்சிச்சுனாக்கா அதுக்கப்புறம் சுக்கிர தசை வருது. அது திருமண காலத்துக்கு ஒட்டி இருக்கக்கூடிய திசையாக இருக்குது.
ஓகே.
ஏன்னாக்கா கேதுவோட முதல் பாதத்தில் பிறந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஆறு ஆண்டு காலங்கள் பேலன்ஸ் இருக்கும்.
என்னுடைய கொஸ்டின் வந்துங்க ஐயா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஒரு சில பேர்லாம் வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்துட்டெல்லாம் வந்து அதுக்கப்புறம் divorce போகிறாங்க. பிள்ளைங்களே வந்து கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வந்துடுறாங்க. அந்த ஸோ இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் வந்து அதை கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா ஐயா?
தாராளமாக சொல்ல முடியும். அதாவது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆறுக்கு போய் ஆறோட திசாபுத்தி எப்போ நடக்குதோ, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி மறு வருஷமே நடக்கலாம், அல்லது ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கலாம், மூணு வருஷம் கழிச்சு நடக்கலாம், அல்லது இருபது வருஷம் கழிச்சு கூட நடக்கலாம்.
ம். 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 ம்.
அப்போ திசாபுத்தி இப்போ இதே மேசராசி சொன்னேன் நான், அதில் கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தாருனாக்கா அவங்களுக்கான காலமே கிடையாது.
ம். ஆமாம். ம்.
அந்தந்த மற்ற திசாபுத்திகளில் புத்திகளில் வேணால் சுக்கிரன் வரலாம் ஒழிய மற்றபடி நேரடியாக சுக்கிர தசை அப்படின்றது ஒன்றும் வராது.
ம். ம்.
அப்போ அந்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மட்டும் அவங்க ரொம்ப தங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடோட எவ்வளோ நாளும் பிரச்சனை வந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய தன்மையில் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு விவாகரத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஆ. ஓகே. ஆ, அந்த மாதிரி மனமுறிவு வருவதற்கான காரணம் என்னன்னு ஐயா நினைக்கிறீங்க?
பேசிக்கான காரணம் என்னென்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்களை வச்சு தான் நம்ம மனம் முறிவு நடக்கும், மனம் முறிவு நடக்காது அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
இப்போ ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா
இன்னொரு சந்தேகம் ஐயா, இப்போ ஏழுல சூரியன் இருந்தால் ஒன்றுக்கு மேற்ப மேற்பட்டதுன்னு சொன்னீங்க. இப்போ லக்னத்தில் இருந்தாலும் ஏழை பார்க்கணும்ல ஐயா சூரியனை, அப்பயும் அந்த மாதிரி வருமா ஐயா?
இல்லை, அது எப்பயுமே என்னென்னா இருக்கிற இடம், கோள்களோட இருக்கிற இடம். அது இன்னொன்று அந்த சூரியன்றவர் எந்த அதிபதி அப்படின்றது பார்க்கணும்.
ம். ஓ!
அவர் வந்து அவர் எட்டு குடையவராக இருந்து ஏழில் இருந்தாலோ, ஏழு குடையவராக இருந்து ஆறில் இருந்தாலோ அந்த மாதிரி அந்த தன்மையை தான் எடுக்கிற மொழியை.
ம். ம்.
பொதுவாக ஒரு சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கார் அதனால் தோஷம் அப்படின்றது அது வராது.
ஓ! அப்படிங்களா ஐயா?
இன்னும் சொல்லப்போனால் நிறைய விதி விலக்குகள் இருக்குது.
ம்.
குரு பார்வை பட, குரு சேர்க்கை ஆக, அது குரு வந்து சுபராக இருக்கணும் அந்த லக்னத்துக்கு.
ம். ம். இருக்குல்ல.
அப்படி இருந்தால் அது மாதிரி ஆகுமோ ஒழிய மற்றபடி அது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
அப்படிங்களா ஐயா?
இன்னொன்று அந்த கடுசான காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் காலத்துக்கு இருக்கும், ஒரு மூணு வருஷம் ஆறு வருஷம் வந்து இருக்கும்.
ம். ஓ!
அந்த காலத்தை இவங்க தவிர்த்தாங்களே போதும்.
இப்போ ஏஆர் ரகுமான், சைரா பானு, நாக சைதன்யா, சமந்தா, இந்த தனுஷ், ஐஸ்வர்யா, ஜெயம் ரவி, ஆர்த்தி, இந்த மாதிரிலாம் இப்போ நிறையா இருபது இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்துட்டு இப்போ எல்லாருமே வந்து மேக்ஸிமம் divorce நோக்கி போயிட்டாங்க.
<laughs>
இப்போ ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே பிரச்சனை வந்துச்சு, தனுஷ் ஐஸ்வர்யாலாம் பிரச்சனை வந்துச்சு. ஏஆர் ரகுமானுக்கும் சைரா பானுக்கும் எந்த ஒரு நியூஸுமே வெளில வரல. இவங்கெல்லாம் பிரபலமானவங்க. ஆனால் திடீர்னு வந்து அறிவிக்கிறாங்க divorce அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படிங்க?
அதாவதுங்க அதாவதுங்க உங்களுக்கு வந்து விளம்பரமானவங்க உங்களுக்கு தெரியுறாங்க, அதனால் சொல்கிறீங்க.
ம்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கலாம், பக்கத்து தெருவில் இருக்கலாம்.
ம்.
அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்களுடைய வீட்டுக்குள்ளே என்ன சண்டை சச்சரவு, அவங்க கணவன் மனைவிக்குள்ளே எப்படி தன்மை இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அதாவது நீங்கள் ஃபெமிலியராக இருக்காங்க, ஒரு ஃபேமஸாக இருக்காங்க, ஒரு அளத்தில் ஒரு தளத்தில் இருக்காங்க, அவங்க நேம்டாக இருக்காங்க, ஒரு ப்ரொஃபைல் பெரிய அளவில் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப உங்களுக்கு தெரியுது.
ம். ம். ம்.
அது அரசியல் பொலிட்டிக்கல் பீப்புளாக இருக்கலாம், சோசியல் பீப்புளாக இருக்கலாம், இன்றைக்கி சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய எப்பயுமே அதுதான் உங்களுக்கு கவனத்துக்கு வரும்.
ம். ம். வரும்.
அதன் அடிப்படையில் சொல்கிறேன், இதுக்கும் அதுக்கும் அந்த ஒரு கிரகம் இருக்குது.
ஓகே.
இல்லை இவர் பொலிட்டிக்கல் லீடராக இருக்கார், இவர் வந்து சினிமாவில் ஃபேமஸாக இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம தோஷம் தரக்கூடாது அப்படின்றதெல்லாம் எந்த கோளும் நினைக்கிறது இல்லை.
அது அப்படிங்களா?
அதனால் சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டு போனாலே அது வந்து அவங்களுக்கு களத்திர பாவம் கெ கெட்டுப்போன தன்மையில் இருக்கும்.
ம்.
அதோட தசாபுத்தி நடந்தால் அது கம்ப்ளீட்டாக நடக்கும்.
இப்போ வந்து அப்படிங்களா ஐயா? இப்போ வந்து ஐயா, இப்போ விஷாலு, சிம்பு உங்களுக்கெல்லாம் இன்னைய வரையும் வந்து கல்யாணமே ஆகலை. ஆனால் வந்து அ நெறைய பேரு அந்த மாரி கல்யாணம் ஆயிட்டு divorce ஆகுறாங்க.
<laughs>
நெறைய பேர் நல்லா வாழ்றாங்க. இப்ப கல்யாணம் ஆகாததையும் அந்த மாரி சொல்ல முடியுமா ஐயா?
அதாவதுங்க மல்டிபிள் மேரேஜும் ஒரு தோஷம் தான்.
அப்படிங்களா ஐயா?
கல்யாணமே ஆகலைனாலும் ஒரு தோஷம்தான். அது களத்திர தோஷத்தை சொல்லக்கூடியது தான்.
ம். ம்.
அதாவது நீங்கள் வந்து ஏழாம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபரை பொறுத்து தான் அப்படின்னு இன்னும் சொல்லப்போனால் இன்னும் துல்லியமாக பார்க்கணும்னா ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் தீயகோள் இருந்தால் அது ஏழாம் பாவத்தை கடுமையாக பாதிக்கும்.
ம். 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 பாதிக்கும். ஓ!
இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு ஆறுலையோ எட்டுலையோ ஒரு தீயகோள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ ஒரு ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, பஸ்ஸில் த்ரீ சீட்டர் பஸ்ஸு.
ம். ம்.
அந்த த்ரீ சீட்டர் பஸ்ஸில் ரெண்டு உங்களுக்கு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரெண்டு தாட்டியாக ரெண்டு நபர் உட்காந்துக்கிட்டாங்கனாக்கா நீங்கள் எப்படி இருப்பீங்க?
ம். ம். ஆமா. ரொம்ப கஷ்டம் கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அது போல தான் தீய கோள்கள்ன்றது ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறது நல்லது.
இறுக்கமா இருக்கும். ம். ம். ம்.
ஆனால் அவங்க சுபாதித்தியம் பெற்ற தன்மையில் இருந்து கெட்டு போனாங்கனாக்கா அது வந்து ஏழாம் பாவத்தை கடுமையாக பாதிப்பாங்க.
இருந்தா பாதிக்கும். ஓ!
அதன் அடிப்படையில் என்னன்னாக்கா நம்ம வந்து பார்க்குறப்பவே சரி இவங்களுக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களோ அல்லது திருமணம் மனமுறிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அந்த திசாபத்தி தான் தீர்மானிக்கும்.
ம்.
நம்ம எ எடுத்ததுமே ஏன்னாக்கா இன்றைக்கி வந்து இது கல்யாணம் பண்ணதுமே ஒரு ரெண்டு வருஷத்துலேயே நடக்கலாம், இருபது வருஷத்துலேயே நடக்கலாம், அல்லது அந்த காலத்தை அவங்க கடந்து போனாங்கன்னா அதுக்கப்புறம் நடக்காமையும் இருக்கலாம்.
ம். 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 இருக்கலாம். இப்ப எனக்கு தெரிஞ்சுங்கய்யா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே நெறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு. ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து இன்ன வரையும் மேரேஜே ஆகல. marriage பொண்ணு நெறையா பார்க்குறாங்க. ஆனா எதுவுமே ஆகல. ஆனா நீங்க சொல்றது மாரி பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி போய் எட்டுல உட்கார்ந்திருக்காரு.
ம் எட்டில் உட்காந்துருந்தாலே அவங்க
அல்லது ஆறுல இருக்காங்க. இது இந்த மாரி நெறைய பேர்த்த வந்து பார்த்துருக்கேன்.
அதாவதுங்க அவங்களுக்கு வந்து ஏர்லி marriage பண்ணியிருந்தால் divorce பண்ணுவாங்க, அல்லது லேட் marriage பண்ணதுனால ஒரு தோஷம், அல்லது அவங்க க வாழ்க்கையில் கடந்து போயிருக்கலாம்.
ஸோ ம். அப்படிங்களா?
அதெல்லாம் வெளியே எல்லாருமே ஓப்பனாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லை.
ம்.
என் வாழ்க்கையில் நடந்துச்சு நடக்கலை அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதான் ஃபர்ஸ்ட் marriage அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப நீங்கள் அதான் பார்க்குறீங்களே ஒழிய எல்லா மனிதனுக்கும் ஒரு ஒரு ப்ரீவியஸ் லைஃப்ன்றது ஒன்று இருக்கும்.
அப்படிங்களா? ம். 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 லைஃப். ஆமாங்கய்யா.
அது வந்து அந்த ஏழாம் ஒரு ஏஜ் வயசு நீங்கள் இருபது வயசு முப்பது வயசுக்குள்ளே marriage பண்ணீங்கன்னாக்கா அது ஒரு கரெக்டான ஏஜில் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ம். அப்படிங்களா ஐயா?
நீங்கள் வந்து ஒவ்வொரு இன்றைக்கி எல்லாம் நாங்கள் காலம் கடந்து போய் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட காரணத்தை சொல்லலாம்.
ஆ.
வெறும் திருமண பொருத்தம் மட்டும்தான் காரணம் கிடையாது.
சரிங்க. ம்.
அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் ஒரு இருபது வயசில் பார்க்க ஆரம்பித்தாங்கனாக்கா அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க லிஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதாக இருக்கும்.
அ. இப்ப நீங்க சொல்றது மாரி வந்துங்கய்யா, இப்ப நெறைய பேரு என்ன பண்றாங்க, ஜாதகம் வந்து ஒரு பேருக்கு தான் வந்து பார்க்குறாங்களே ஒழிய, எல்லாரும் வந்து பேக்கிரவுண்டு அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன?
ஆமாம்
பணம், பொருளாதாரம் அவங்களோட கேரக்டர் எத எத பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. நெறைய பேர் அப்படிதான் பார்க்குறாங்க. இப்ப அதுவும் வந்து மனமுறிவுக்கு ஒரு காரணமாங்கய்யா?
ஆமாம் கண்டிப்பாக. அதாவது என்னன்னா மனமுறிவுக்கான காலம் காரணம் கிடையாது, கால தாமதம் ஆகிறதுக்கான காரணம்.
ம். காரணம்.
அதாவது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிற கதை, வாலிபத்தில் செய்யாத வயதில் போய் ஆசைப்படுற கதை, புரியுங்களா?
ம்.
அப்போ என்னன்னாக்கா நீங்கள் காலத்தே பயிர் செய் அப்படின்றது இருக்குது. நல்லதா கெட்டதா இதுதான் ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும் ஏழாம் பாவம் எப்படி இருக்காரு.
ம். ஆ. இருக்கு.
ம்.
இதுதான் அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ஒன்றை நீ மன ரீதியாக சரி பண்ணிக்கிட்டாலே அது சரியானதாக இருக்கும்.
அப்படிங்களா ஐயா? சரிங்க. ஓகே.
அதை விட்டுட்டு கற்பனைகளை ஏகப்பட்டது எக்ஸ்பெக்டேஷன் நிறையா வச்சுக்கிட்டு நீங்கள் தேடு தேடு தேடிட்டு இருந்தீங்கன்னா அமைகிறதும் அப்படி தான் அமையும்.
ம். அப்படிங்க. ஓ!
அது என்ன விதி இருக்கோ அதுதான் நடக்கும்.
ஆ.
புரியுங்களா? அதனால் நம்ம வந்து இப்படி நான் எதிர்பார்த்தேன், அது கிடைக்கல, அதனால் நான் வந்து ம மனமுறிவை நோக்கி ப பயணிக்கிறேன் அப்படின்றதும்
ம். இப்ப இப்ப வந்துய்யா, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப marriage பண்ணி வர்றாங்கன்னாக்க, வீட்ல உள்ள மாமியாரு, மாமனாரு அவங்கலாம் வந்து வேற மாரி பேசுறாங்க. இந்த பொண்ணும் வந்து அவங்க கூட அடாப்ட் ஆக மாட்டேங்குது. அவங்களும் இவங்க கூட அடாப்ட் ஆக மாட்டேங்கிறாங்க. அதேபோல வந்து மா மாமனார், மாமியார்னா தன்னுடைய பொண்ணு போற இடத்துல வந்து இந்த இவங்க தான் வந்து நெறைய இது பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜாதகத்துல அந்த மாரிலாம் எதுவும் கண்டுபிடிக்கலாமா ஐயா?
கண்டிப்பாக பார்க்க முடியும். அதாவது எப்படின்னா, ஒருத்தர் சொந்தங்களோட அனுசரித்து போவாரா போக மாட்டாரா அப்படின்றது அவங்களுடைய லக்ன பாவத்துக்கு நாலாம் பாவம் தான் உறவுகளை சொல்லக்கூடியது.
ம். ம். ம்.
நாலாம் பாவாதிபதி கெட்டு போகாமல் இருந்தாலும், நாலாம் பாவாதிபதி மூணில் இருந்தாலும் அல்லது பன்னெண்டில் இருந்தாலும் அவங்க உறவுகளோட ச சகிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ஆமா. அதான்.
இன்னொன்று நாலாம் இடத்துல சனி ராகு இது மாதிரிலாம் இருக்குனாலே அவங்க உறவுகளோட ஒட்டி போக மாட்டாங்க.
ம். ம். ஓ!
செவ்வாய் இருந்தாலே அது மாதிரி சண்டை சச்சரவுகளோட பயணிப்பாங்க.
அப்படிங்களா ஐயா?
அப்போ அவங்க வந்து தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
ஆ.
அப்போ உறவு அது வந்து நேச்சராக உங்கள் ஜாதகத்திலே தெரியும், நீங்கள் உறவுகளோட ஒட்டி போவீங்க, உறவுகளோட ஒற்ற ஒற்றற்ற தன்மையில் இருப்பீங்க அப்படின்றது.
ம். இல்ல. ம்.
நீங்கள் என்னன்னாக்கா இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்றது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும்தான்.
இங்க
ஏன்னா இதுதான் நடக்கும்.
நடக்கும்.
அது மீறியெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து ஒத்து போகிற தன்மை இல்லை.
ஆ. ம்.
ஆனால் நான் ஒத்து போகணும் ஒத்து போகணும் எங்கள் ஃபேமிலி கூட நான் ஒத்து இருக்கணும் அப்படின்னம்னா அது நீங்கள் ஃபிசிக்கலாக வேணால் பிரிஞ்சிருக்கலாம்.
ஆ.
ஒரு ஜாப் வைஸு வெளியூரில் இருக்கிறது, ஒரு ஜாப் வைஸு வெளிநாட்டில் இருக்கிறது, ஒத்து தான் இருப்பீங்க, ஆனால் ஒரே இடத்துல இருக்க மாட்டீங்க.
அது ஆ.
இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல.
இப்ப ஹஸ்பண்ட் வந்து வேலை நிமித்தமா வெளிநாடு போயிருக்காங்க. மனைவி இங்க இருக்கிறாங்க. அல்லது மனைவி வெளிநாட்ல இருக்காங்க. ஹஸ்பண்ட் இங்க உள்ளூர்ல இருக்காங்க. அந்த மாரி இருக்கும்போது, அந்த பையனுடைய அப்பா, அம்மாவோ, பொண்ணோட அப்பா, அம்மாவோ வந்து இல்லாததும் பொல்லாததுமா வந்து இன்டைரக்ட்டா சொல்றாங்க. ஸோ அந்த அந்த மாரிலாம் வந்து நெறைய நான் பார்த்துருக்கேன். இப்ப அதெல்லாம் வந்து எப்படிய்யா வந்து இது பண்றது?
அதாவதுங்க அதாவதுங்க நாலில் தீய கோள் இருந்து ஆறு கூடிய திசை நடந்துச்சுனாக்கா நிச்சயமாக அது மாதிரி ஒரு உறவுக்குள்ளே சிக்கல் வரதான் செய்யும்.
ம். ம்.
அது லக்னாதிபதி பலமாக இருந்தாருனாக்கா ஓரளவுக்கு அதை அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அப்படிங்களா ஐயா? ஆ. ம்.
லக்னாதிபதி வீக்காக இருந்துச்சுனாக்கா அவங்க முரண்பட்ட ஏதாவது முடிவுகளை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஏன்?
அதனால் நம்ம வந்து அதை பெருசாக இன்றைக்கெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியெல்லாம் எங்கேயுமே இல்லை.
இல்ல.
நீ தனித்தனியான நியூக்ளியர் ஃபேமிலி தான்.
அதேபோல வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப சந்தேகப்படுறதும், ஒய்ஃப் வந்து சந்தேகப்படுறதும், அதுவும் ஒரு முறிவுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன் ஐயா.
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது சந்தேகன்றது ஐந்தாம் இடத்தை வச்சு நம்ம அணுக முடியும்.
அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை பார்த்து அந்த தன்மையில் இவங்க எப்படி தி சிந்திப்பாங்க.
ம். ம்.
அஞ்சில் சனி இருக்கார், அஞ்சில் ராகு இருக்கார் அப்படின்னம்னா ராகு என்ன மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணும், சனி என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி பண்ணும், அப்படி தான் அது ஏழோட கனெக்ட் ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன பிர பிரச்சனைக்கு விதையே அந்த விதை தான் காரணமாக இருக்கும்.
ம். ம். ஓ! அப்படிங்களா ஐயா? ஆ. பிரச்சனை கூட பெருசாக்கி ஓ!
அதாவது அந்த அந்த தசாபுத்தி நடந்தால் அந்த காலத்தில் கிரியேட் ஆகும்.
அப்படிங்களா?
அது அப்போ அது பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமோ ஒழிய மற்றபடி வந்து எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை சகிச்சு வாழணும்.
ம். ஆ சொல்லுங்க.
அந்த டைம் பீரியடை கிராஸ் பண்ணணும்.
அப்படி.
உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்டாக இருந்தால் கூட ஒரு டீச்சர் எடுக்கிறாங்க லெசன் அப்படின்னம்னாக்கா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த பீரியட்ஸ்க்கான காலம்.
இருந்தாலும் ஆ. மினிட்ஸு. ஆமாங்கய்யா.
அந்த காலத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ பிடிக்காத சப்ஜெக்டாக இருந்தால் கூட பேசாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா அது முடிச்சுட்டு போயிடுறாங்களா இல்லையா?
ஆமாங்கய்யா.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அந்த டீச்சர்கிட்ட ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறதோ அல்லது அந்த கவனிக்காமல் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு தூக்கத்தில் இருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக அதோட பிரதிபலனை செய்யும்.
டிஸ்டர்ப் பண்ணும்போது இப்ப
அது போல தான் அந்த தசாபுத்தி கிராசிங் ஆகிறப்ப நீங்கள் பேசாமல் பொறுமையாக இருந்தீங்கனாலே, அந்த காலத்தை கடந்தீங்கனாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது.
ம். ஓ! அப்படிங்களா ஐயா?
அதை வந்து அந்த அளவுக்கு நம்ம இப்போ இருக்கிற சமூக மக்கள்கிட்ட பொறுமை இல்லை.
அதான். ம். ஆமாங்கய்யா.
எல்லாமே சுயநலத்தோடு பயணிக்கிற பட்சத்தில் அது வந்து வரும்
எல்ல இருக்கிறாங்கய்யா. அதுக்கப்புறம் ஐயா நெறைய பேரு வேல அது இதுன்னு போயிர்றாங்க. அப்போ வந்து தாம்பத்தியமும் வந்து அந்த இதுக்கு வந்து ஒரு குறைபாடா இருக்குமா ஐயா?
கண்டிப்பாக. அதாவது என்னன்னாக்கா, கணவனோட தேவையை மனைவி பூர்த்தி பண்ணணும், மனைவியோட தேவையை கணவன் பூர்த்தி பண்ணணும்.
மணமுறிவுக்கு வந்து. அப்படியா? ம்.
இது வந்து அவங்களுக்குள்ள குரு வந்து லக்னத்தையோ நான்காம் இடத்தையோ, நான்குன்றது கேரக்டர் சொல்லக்கூடியது.
ஓகேங்க. ம். ஆமாங்க.
லக்னன்றது லக்னமும் ராசியும் குரு பார்வை இருந்துச்சுனாக்கா அவங்க அறியாமல் கூட தப்பு செய்ய மாட்டாங்க.
அ.
அந்த மாதிரி ஒரு இது.
ஆமாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அது இல்லாத செவ்வாய் சனியோ ராகுவோ இது மாதிரி தீயகோள்கள் மட்டும்தான் லக்னத்தையும் நாலாம் இடத்தையும் சந்திரனையும் பார்க்குறாங்க அப்படின்னம்னாக்கா அவங்க வந்து தடமாறி போகிறதுக்கோ வழி மாறி போகிறதுக்கோ அல்லது பிரச்சனையாகி வேற ஒரு திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும்.
ஓ! ஆ. <clears throat> அப்படிங்களா ஐயா? ம். ம்.
அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் பெருசாக போட்டு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. இதுதான் என்னோட அமைப்பு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக வாழ்றதுக்கான வாய்ப்புகளை தான் பெறணும் ஒழிய, அதை விட்டுட்டு நம்ம வந்து இதை இந்த ஒவ்வொரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஜ சீராக பார்த்து இதை இவர் சொன்னார் அதை செஞ்சேன், இது செஞ்சார் அதை செஞ்சேன், இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் எல்லாமே.
ம். இது இது. ம்.
ஆனால் பிரச்சனை தீர்மானாக்க நீங்கள் செஞ்சாலும் செய்யலைனாலும் அந்த திசா புத்தி முடிஞ்சிருச்சுன்னா கம்ப்ளீட்.
ஆக. அப்படிங்களா? ஆ ஒரு சில பேர் வந்து divorce ஆகி மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
குழந்தைய விட்டுட்டு. ஒரு சில பேத்துக்கு மேரேஜே ஆக மாட்டேங்குது. சில பேத்துக்கு marriage ஆனாலும் மறுபடியும் வந்து பிரச்சனையாகி ம மறுபடியும் divorce ஆகுறாங்க.
பிரச்சனை வருது. ஆமாம்,
இப்ப இதெல்லாம் வந்து அத நம்ம கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா ஐயா?
கண்டிப்பாக. அதாவது எப்படின்னா ஏழாம் இடம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தோடைய பதினொன்றாம் பதினொன்று மூணு ஏழு பதினொன்றுன்றது திரிகோண பாவம்.
ஆமாங்க. ஓ! ஆமாங்கய்யா.
இந்த மூணுன்றது மறைமுகமான திருமணத்துக்கு முன்பு நீங்கள் உங்களுடைய சின்ன சின்ன சேட்டைகளை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
சேட்டைகள். சரிங்கய்யா.
ஏழுன்றது முறையான திருமணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
திருமணம்.
பதினொன்றுன்றது உங்களுடைய மறுமண திருமணத்தையோ அல்லது செகண்ட் marriage, அதனால இளையதாரம் பதினொன்றாம் இடத்தை சொல்கிறோம்.
மறுமணம். ஓ! அப்படிங்களா ஐயா?
அது ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம்.
ம்.
இப்போ ஏழு ஒன்பது பதினொன்று கனெக்ட் ஆனாலே அவங்களுக்கு மறுமணம் உண்டு.
பாக்கியம். <unintelligible> ஓ! அப்படிங்களா?
உங்கள் ஜாதகத்தை பார்த்தோமே சரி இந்த டைம் பீரியட் வந்து பார்த்து ஆகிற மாதிரி சூழல் இருக்குது, இவங்களுக்கு மறுமணம் இருக்கா.
ம்.
இன்னொன்று என்ன புரிஞ்சுங்க, மறுமணம் இருந்தால் மட்டும் வார்த்தை பண்ணுங்க.
அப்படிங்களா? ம்.
அது ஸ்ட்ராங்கான மறுமணம் இருக்குது அப்படின்னா மட்டும்.
ஓ! சரிங்கய்யா.
இல்லைன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க.
ம்.
ஏன்னா இந்த வாழ்க்கை விட்டிங்கனாக்க இன்னொரு வாழ்க்கை கிடைக்காது.
கிடைக்காது.
அப்போ இருக்கிற வாழ்க்கையை இந்த ஒரு மூணு நிமிஷம் மூணு மாதம் மூணு வருஷம் உண்டான கஷ்டத்தை பெருசாக நினச்சிங்கனாக்கா ஒரு முப்பது வருஷத்துக்கு உண்டான எதிர்காலம் கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் ஆகிடும்.
சரிங்க. இப்போ ஒரு சில பேருய்யா, குழந்தை இருக்குய்யா. குழந்தைய வந்து அம்மா வீட்ல விட்டுட்டு, அம்மா வீட்ல வந்து நாங்க வளர்த்துறோம். நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த மாரியும் நெறைய பேர் இருக்காங்க.
அது
ஒரு சில பேரு குழந்தையோடயே செகண்ட் marriage பண்ணிக்கிறாங்க.
அது வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புன்றதை காட்டிலும் இன்றைக்கி என்னன்னாக்கா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி பன் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் குழந்தையை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்கன்றது நம்ம எடுத்துக்கணும்.
ம். ஓ!
இன்னொன்று, ஒரு குழந்தை வந்து நமக்கு சோறு போடும், ஒரு குழந்தை சோறு போடாது அப்படின்றது உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அப்படிங்களா ஐயா? ஆ. ஓ!
நீங்கள் அதனால் என்னன்னாக்கா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருந்தார் அப்படின்னா மட்டும்தான் உங்களோட குழந்தை உங்க கூடவே இருக்கும் எப்பயுமே.
ம்.
அது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னாக்கா ஜஸ்ட்டு ஹாஸ்டலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது, அப்படியே தன்னோட marriage பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
அப்படிங்களா ஐயா? ம்.
உங்கள் போய் உங்களை வந்து ஏதோ நல்லது கெட்டது மட்டும் விசாரிப்பாங்களே ஒழிய உங்களுடைய நல்ல எந்த விதத்துலையும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
அப்படிங்களா?
அதனால் அவங்க உங்கள் குழந்தைகளை பேஸ் பண்ணியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணாதீங்க.
ம். ஆனா வந்துங்கய்யா, இப்ப வந்து ஜாதகம் பார்க்கும்போதே என்ன பண்றாங்க நெறைய பேரு, நம்ம பொருத்தம்லாம் இருந்து இந்த மாரிலாம் கேட்டகரி இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்களே என்ன பண்றாங்க, இல்ல இத்தன பொருத்தம் இருக்கு.
<laughs>
நீங்க எப்படி பொருத்தம் இல்லன்னு சொல்றீங்க? அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஜோசியர் சொன்னாரு, இந்த ஜோசியர் சொன்னாருன்னு சொல்லி பேசுறாங்க. இப்ப இத பத்தி நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, பொருத்தம் இருக்குது பொருத்தம் இல்லைன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். மொதல் இவங்களுக்கு உண்டான வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்றது உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும்.
சரிங்க. அப்படிங்களா?
உங்கள் ஒய்ஃபோட ஜாதகத்தை பார்த்தா அவங்களுக்கு உண்டான வாழ்க்கை துணைவர் எப்படி இருப்பான்றது அவங்க ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். இது முரண்பட்ட தன்மையில் சேரும் பட்சத்தில் அது வந்து அதோட தசாபதியும் கிராசிங் நடக்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு பிரச்சனையாக அந்த காலகட்டங்கள் வருமோ ஒழிய அதையும் கடந்து போயிடலாம்.
சரிங்க. ம். ம்.
ஆனால் போகிறதுக்கு அளவுக்கு பொறுமை நம்மள்கிட்ட மக்கள்கிட்ட இல்லை.
அப்படிங்க.
அதனால தான்
ஏன்னா, மக்கள் வந்து இந்த இதைய பார்க்க செல்வம், அது அந்த காரு, பங்களா எத்தன பவுன் போடுவோம். அந்த மாரி தான் ஐயா நம்ம என்ன சொன்னாலுமே வந்து மக்கள் எல்லாருமே வந்து இல்ல எனக்கு இப்படிதான். அங்க என்னுடைய ஸ்டேட்டஸ் இல்ல.
அதாவதுங்க அதாவது ஜோதிட பொருத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்துட்டு சம்பள பொருத்தம், நிற பொருத்தம், சொத்து பொருத்தம், படிப்பு பொருத்தம், செல்வ பொருத்தம், பங்களா பொருத்தம், காசு பொருத்தம், இதெல்லாம் இருந்தால் தான் இன்றைக்கி திருமணத்துக்கு.
ம். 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 சரிங்கய்யா. ம். சரிங்க.
அதுக்கப்புறம் உப்புக்கு சப்பானியாக ஜாதகத்தை வச்சுக்கிறாங்களே ஒழிய மற்றபடி இல்லை.
அ ஆ ஆமாய்யா. அந்த மாரி தான்யா இருக்கு.
பத்து பொருத்தமும் இருக்குது, ஆனால் பையனுக்கு கால் இல்லை, பொண்ணுக்கு வாய் இல்லை, வாய் பேசாது அப்படின்னா பொருத்தம் பண்ணிடுவாங்களா?
ம். ஆமா. ம்.
கல்யாணம் பண்ணிடுவீங்களா? பண்ண மாட்டீங்க.
பண்ண மாட்டாங்க.
அப்போ என்னென்னா ஏதோ ஒரு உங்களுக்கு தேவையான தன்மை அப்படின்றது என்னன்னாக்கா எல்லாத்தையும் பார்க்குறீங்க, வேணான்றதை ஜாதகத்தை சொல்லி கழிக்கிறீங்க, அவ்வளோதான் நடக்குது.
ம். ஆ அந்த அந்த மாரி தாங்க.
அதாவது உங்களுக்கு வரன் வந்துக்கிட்டு இருக்கோம், அல்ல ஜாதகம் பார்த்துட்டு இருப்பீங்க, பொருத்தம் எல்லாம் இருக்கும்.
ஆமா.
ஆனால் இதை பண்ணுங்கன்னா பண்ண மாட்டீங்க. இல்லை அவர் வந்து சம்பளம் பொண்ணை விட கம்மியாக வாங்குறாரு, படிப்பு வந்து பொண்ணை விட கம்மியாக படிச்சிருக்காரு, அல்லது வேறு வரன் இதை விட நல்லா வந்திருக்கு, அதுக்காக என்னன்னாக்கா எங்கள் ஜோசியர் பொருந்தலான்னு சொல்லிட்டாரு, இன்னும் நாலு வருஷம் தள்ளி போகணும்னு சொல்கிறாரு, அல்லது மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு ஏதோ ஒன்று அடிச்சு விட்றது தான்.
ம். ஆமாய்யா. ம். ஆமாங்க. வந்திருக்கு. ஆமா. அ. ஆமா. அந்த மாரி சொல்றாங்கய்யா.
இல்லை, உங்களுடைய பேராசை தான் உங்களுடைய குழந்தைகளோட வாழ்க்கை கெடுக்குத ஒழிய அவங்களுடைய வாழ்க்கை இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வரனை ஃபிட் பண்ணிங்கனாக்கா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க.
வாழ்க்கைங்க. ஆமாங்க.
எல்லாம் கிடச்சி கஷ்டப்படுறவனும் நிறையா இருக்கான், எதுவுமே இல்லாமல் அழகாக சந்தோஷமாக வாழ்கிறவனும் நிறையா இருக்கான் உலகத்தில்.
நெறைய பேரு வந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய ஆசைய தான் வந்து எல்லாத்தையும் திணிக்கிறாங்களே ஒழிய, பையன் சொல்றதையோ, பொண்ணு சொல்றதையோ யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதாவதுங்க, உங்களுடைய விருப்பப்படி உங்கள் குழந்தை வாழணுன்றது உங்களுடைய விருப்பம்.
ஆனால் அது ஒன்றும் நடக்காது.
ம்.
ஏன்னாக்கா உங்களுடைய தகப்பனார் படி நீங்கள் வாழலை.
சரிங்க.
இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தகப்பனார் என் பையன் இப்படியெல்லாம் இருக்கணும் இப்படியெல்லாம் இருக்கணும்னு கனவு கொண்டிருப்பார்.
ஆமாங்க. ஆமாங்க.
அது மாதிரி நீங்கள் இருக்கீங்களா?
கண்டிப்பாங்க.
இல்லை.
கிடையாது.
அதே மாதிரி நீ உங்களோட பிள்ளையும் வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது நீங்கள் நீங்கள் படிக்காத கல்வியை, நீங்கள் பெறாத வேலையை உங்களுடைய குழந்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறது நியாயம்தான்.
ஆமாங்க.
நியாயம்னு சொல்ல மாட்டேன், ஆசை.
ஆமாங்க. ஆ சார்.
ஆனால் அது நியாயமான அமைப்பு இருக்கணும் அந்த பையனுக்கு, அந்த பொண்ணுக்கு.
ஆமாங்க.
அது இல்லாத பட்சத்தை நீங்களாக விரும்பாதீங்க. எது அமையுமோ அது அமையும், எது கிடைக்குமோ அது கிடைக்கும்.
ம். சரிங்க.
அது அதான் ரஜினிகாந்த் கூட சொல்லியிருப்பார்.
ஆ.
அதாவது கடவுள் கொடுக்க நினச்சதை யாரும் தடுக்க முடியாது, அவர் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது. க தடுக்க முடியாது.
அது போல் என்னன்னாக்கா நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கங்க, என்ன அமைப்பு இருக்கோ அது தாராளமாக நடக்கும், சரியானதாக நடக்கும்.
சரிங்க.
அதுதான் ஜாதகப்படி முறையானதாகவும் இருக்கும்.
உண்மையிலே உங்கள்ட்ட வந்து பேசுனது ரொம்ப ச மன நிறைவா இருக்குய்யா. நல்ல கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.